நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து சேலம் செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் பற்றின தகவல் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவை அனைத்தும் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள அட்டவணை அடிப்படையில் பதிவிடப்படுகிறது. இந்த Flower Tech YouTube சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா பேருந்து நிலையத்திலிருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் புறப்படும் நேரம் பதிவிடப்பட்டு வருகின்றது. திருவண்ணாமலை மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து சேலம் செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் பார்த்தீங்கன்னா நள்ளிரவு 12:10, நள்ளிரவு 12:45, நள்ளிரவு 1:30, காலை 4 மணி, காலை 4:40, காலை 5:55, காலை 7:25, காலை 7:55, 8:50, 9:35, காலை 9:50, 10:35, காலை 11 மணி, 11:30, மதியம் 12:05, மதியம் 12:30, 12:40, மதியம் 1:20, 1:50, மதியம் 3 மணி, மதியம் 3:45, மாலை 4 மணி, 4:25, மாலை 4:40, மாலை 6:05, 6:40, 6:55, 7:10, இரவு 7:10, இரவு 8:30, இரவு 9 மணி, இரவு 9:45, இரவு 10:30, இரவு 10:45 ஆகிய நேரங்களில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. போக்குவரத்து சம்பந்தமான புகார்கள் அல்லது உதவிகளுக்கு போக்குவரத்து உதவி மைய எண் 1800 599 1500 என்ற எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் கட்டணமில்லா 3 இலக்க எண் 149.